Praise Lord, brothers and sisters.
Praise the Lord, brothers and sisters.
Jas, எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு டவுட் இருக்கு. ஆண்டவர், நான் ஒரு விஷயத்துக்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன். ஆண்டவர் எனக்கு அந்த விஷயத்துக்கு பதில் கொடுக்கவே இல்லை. ரொம்ப நாளாவே நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கவே இல்லை. ஏன்
பதில் கொடுக்கலன்னு எதை வச்சு சொல்ற?
எனக்கு அந்த காரியம் நடக்கவே இல்லை, அதனால அப்படி சொல்றேன்.
ஆண்டவர் தரல அப்படின்றனால ஆண்டவர் பதில் தரல அப்படின்னு சொல்றியா?
ம் ஆமா,
சரி, ஒரு உதாரணமா உனக்கு ஒரு கொஸ்டின் கேக்குறேன். நம்ம வீட்டுல நீ போய் போன் கேக்குறேன்னு வையேன், நம்ம அப்பாட்ட போய் என்ன பதில் சொல்லுவாங்க நீ நினைச்சிட்டு போவ?
ஒண்ணு வாங்கி தருவாங்க, அப்படின்னா வாங்கி தரவே முடியாது உனக்குலாம் எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டினா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரிதான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம போய் prayer பண்றப்ப, நம்ம ஜெபம் பண்றப்ப எல்லா விஷயத்துக்கும் ஆண்டவர் வந்து நமக்கு ஓகே சொல்லுவாரு, ஆம் அப்படின்ற பதில் தருவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில விஷயம் நம்ம வேதத்துக்கு புறம்பா கூட கேட்போம். இல்லைன்னா ஆண்டவருக்கு அது நமக்கு தர்றதுக்கு ஒரு விருப்பம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா பின்னாடி அது நமக்கு ஒரு பெரிய ஆபத்துல கொண்டு போய் ஒரு தீமையில கொண்டு போய் முடியும்னு ஆண்டவர் நினைக்கலாம். அதனால இல்லைன்னு சொல்லுவாரு. சில நேரம் இப்போதைக்கு உனக்கு இந்த பொருளை தர முடியாது, நீ கொஞ்ச நாள் காத்திருன்னு சொல்லுவாரு. இந்த மூன்று வகையான பதில ஆண்டவர் எல்லா ஜெபத்துக்குமே தர்றாரு.
ஆண்டவர் நம்முடைய ஜெப ஜெபத்திற்கு ஆம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாருன்னா, ஆம்ன்ற விஷயத்துல வந்து எந்த விதமான ஒரு குழப்பங்களோ இருக்கா, சமாதான குறைச்சல் இருக்கு. நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு சில சமாதான குறைச்சல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அது வந்து ஒரு திறந்த வாசல் மாதிரி, ஒரு திறந்த வழி மாதிரி இருக்கும். நமக்கு ஈஸியா அந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். காத்திரு அப்படின்னா வந்து இதே மாதிரிதான் ஆம்ன்ற மாதிரியே தான், எந்த விதமான குழப்பங்களோ எந்த விதமான சமாதான குறைச்சலோ எதுவுமே இருக்காது. ஆனா அந்த ப்ராசஸ் வந்து நம்ம நினைச்சதை விட ரொம்ப ஸ்லோவா ஸ்லோவா நடக்கும். நம்ம என்ன நினைச்சிருப்போம், ஆண்டவர் வந்து நம்ம ஜெபிச்சிட்டோம், எனக்கு உடனே பதில் பதில் இந்த ப்ராசஸ் நடக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஆண்டவர் வந்து அந்த ப்ராசஸ் வந்து ஸ்லோவா ஒரு மாசம், நான் ஆறு மாசம், இல்லைன்னா ஒரு வருஷம், இல்ல ரெண்டு வருஷம் கூட ஆண்டவர் வந்து கூட்டிட்டு போவாரு. அந்த ஸ்லோவான ப்ராசஸ்ல வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரம் சோர்வுகள் வரும். அந்த சோர்வுல வந்து ஆண்டவர் வந்து ஒரு சில நேரம் வாக்குத்தத்தம் மூலியமா கூட வந்து ஆண்டவர் வந்து நம்மளை தேற்றி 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 அந்த ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு எப்ப கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆண்டவருக்கு சித்தம் இருக்கும் அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நம்மளுக்கு நம்ம கையில வந்து கொண்டு வந்து சேர்த்துருவாரு.
ஆண்டவர் வந்து இல்லை அப்படின்ற பதில் கொடுத்தாருன்னா என்ன நடக்கும்னா, தொடக்கத்துல இருந்தே ஒரு ரெட் பிளாக்ஸ் மாதிரி காமிச்சிட்டே வருவார். நமக்கு ஒரு சின்ன சின்ன தடங்கள் வந்து தெரியும். ஆனா நம்ம என்ன நினைப்போம், நம்ம அதிகமா அதை நேசிக்கிறனால என்னதான் மன குழப்பம் இருந்தாலும் சரி, சமாதான குலைச்சல் வந்து என்னதான் இருந்தாலும் சரி, என்னதான் ஆண்டவர் வந்து ரெட் பிளாக்ஸ் காமிச்சிட்டே வந்தாலும் சரி, நம்ம வந்து அதிகமா அதை நேசிக்கிறனால நம்ம அதை வந்து கண்டுக்கவே மாட்டோம். அது எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம நிறைய மணி இன்வெஸ்ட் பண்ணிருப்போம், பணம் போட்டிருப்போம், அதுல நம்ம எனர்ஜியை போட்டிருப்போம், நம்மளுடைய டைமை போட்டிருப்போம்.
அதனால இவ்ளோ இன்வெஸ்ட் பண்ணிருக்கோமே, ஆண்டவர் வந்து எப்படி இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்ற அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். அதை நம்மளால ஏத்துக்கொள்ற ஒரு மனப்பக்குவம் இருக்காது. ஆனா நம்ம நஷ்டமே ஆனாலும் கூட ஆண்டவர் வந்து வேணாம், இல்ல உனக்கு நான் இதை தரல, எனக்கு இதுல விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நமக்கு நஷ்டமே ஆனா கூட அதை செய்யவே கூடாது. கர்த்தர் வந்து இல்ல அப்படின்னு சொல்றப்ப பொதுவா மக்கள் எல்லாருமே நான் உட்பட வந்து ஒரு மூன்று தவறுகள் நம்ம பண்ணுவோம். என்ன அப்படின்னா, கர்த்தர் வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா நம்ம அதிகமா அதை நேசிக்கிறனால, நம்ம அதிகமா அது மேல விருப்பம் வச்சுக்கனால அதை எப்படியாவது நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். அதனால என்ன என்ன ஆகும் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்கிறனால ஒரு பெரிய ஆபத்துல போய் மாட்டிடுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் அதிக அளவு உபவாசம் போட போறேன், நாற்பது நாள் இருபத்தொரு நாள் நான் உபவாசம் போட போறேன். உபவாசத்துல ஏராளமான நன்மைகள் இருக்கு, நம்ம அதை பத்தி வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் இல்லை, இல்ல வேண்டாம், எனக்கு இதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன செயலுக்காக நம்ம அதிகமா உபவாசம் போட்டு நம்ம உடல், ஆண்டவரே நான் உடலை இதுக்காக நான் வருத்திட்டு இருக்கேன், எனக்கு எப்படியாவது பாவப்பட்டு என் மேல இரக்கமா இருங்க, எனக்கு எப்படியாவது ஓகேன்னு சொல்லிருங்க, எனக்கு எப்படியாவது சரின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சிட்டு இருப்பாங்க. ஆண்டவர் வந்து மனதே மாறவே மாட்டாரு. ஏன்னா அது பிடிக்காத செயல், அது அந்த செயலுக்காக நம்ம உபவாசம் போடுறதுன்றது நம்ம வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயம். மூன்றாவதா பார்த்தோம்னா, ஆண்டவர் வந்து என்னைக்காவது ஒரு நாள் மனசு மாறுவாரு, நான் அது வரைக்கும் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருடங்களா காத்திருக்கிறது, இது வந்து ரொம்பவே தவறானது. இதுக்கு பதிலா நம்ம என்ன நினைக்கலாம் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய விருப்பத்தை மாற்றுங்க அப்படி ஆண்டவருடைய மனதை நம்ம மாற்றவே முடியாது. அதுக்கு பதிலா ஆண்டவரே என்னுடைய விருப்பத்தை மாற்றுங்க, நம்ம மாத்தி ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாம். இவ்வளவு நாள் நீங்க வந்து ஏதாவது ஒரு ஜெபத்துக்கு ஆண்டவர் எனக்கு பதிலே அளிக்கல அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூன்றுல ஒரு பதில் ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருப்பாரு. நீங்க போய் ஜெபம் பண்ணி ஆண்டவரே சரின்னு சொல்றீங்களா, இல்ல இந்த காரியத்தை குறித்து வேண்டான்னு சொல்றீங்களா, இல்ல என்னை வந்து காத்திருக்க சொல்றீங்களா, அந்த மூணுல எனக்கு என்ன பதில் ஆண்டவரே சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க போய் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கண்டிப்பா இந்த மூன்றுல ஒரு பதில் தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இதே மாதிரி ஒரு ஆவிக்குரிய வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.